எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லெகின்ஸ் அணியும் பெண்களின் கவனத்திற்கு. லெகின்ஸ் அணிவதால் நமக்கு என்ன பாதிப்பு வருது, அதை பற்றின மெசேஜ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இளம் பெண்கள் மத்தியில் லெகின்ஸ் தான் ஃபேஷனாக இருக்குது. அனைத்து வயது பெண்களும் இதை அணியிறாங்க. கால்களை இறுக்கி பிடிக்கும் இந்த உடையை தொடர்ந்து போடுவதால கால் பகுதியில் அழுத்தம் ஏற்பட்டு கால் வழியாக செல்லும் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். காரணம், கெண்டைக்கால் பகுதியும் நமக்கு ஒரு இதயம் போலதான். கெண்டை என்னும் வார்த்தைக்கு வாங்கி தள்ளுவது என அர்த்தம். நம் உடம்பில் இருக்கும் ஒவ்வொரு இணைப்புகளிலும், அதாவது கைமுட்டி, அக்குள், கால்முட்டி, இடுப்பு போன்ற பகுதிகளில் நிணநீர் மண்டலம் இருக்குது. இதிலிருந்து சுரக்கும் நிணநீரானது நம் உடலில் இருக்கும் தைராய்டு, கணையம், பிட்யூட்ரி உள்ளிட்ட எல்லா நாளமில்லா சுரப்பிகளுக்கும் போய் சேருது. இந்த நாளமில்லா சுரப்பிகள் சரியாக சுரக்க வேணும்னா இந்த நிணநீர் மண்டலம் தான் அவசியம். இந்த நிணநீர் இரத்தத்துடன் சேர்ந்துதான் உடலின் எல்லா இடங்களுக்கும் போய் சேருது. நம் கால் இணைப்புகளில் இருந்து நிணநீரும் இரத்தமும் அதோடு சில கழிவுகளும் சேர்ந்து புவியீர்ப்பு சக்தியை எதிர்த்து மேலே இருக்கும் நம் உடல் உறுப்புகளுக்கு போய் ஆகணும். இதை சரியாக வாங்கி தள்ளுகிற வேலையை நம் கெண்டைக்கால் பகுதி தான் செய்யுது. கெண்டைக்கால்களில் தொடர்ந்து அழுத்தம் தரும்போது இரத்த ஓட்டம் பாதித்து கழிவுகளுடன் அங்கேயே தேங்கி நின்றுடுது. இதனால நாளமில்லா சுரப்பிகளில் இருந்து சுரப்பி நீர் சரியாக வெளியேறாது. இதன் விளைவாக தைராய்டு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் போன்ற ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உடலை ஒட்டி பிடிக்கும் உடைகள் உடலுக்கு நல்லதல்ல. பெண்கள் இறுக்கமான உடைகளை அணியும் போது வியர்வை வெளியேற முடியாமல், அதாவது வெளியே வர வாய்ப்பே இல்லாமல் கிருமிகளின் வளர்ச்சி பன்மடங்கு உயர்ந்துடும். அணியும் உள்ளாடைகள், காலணி உறைகள் உட்பட இறுக்கமாக இருந்தால் உடலின் துர்நாற்றம் வீசுவதோடு படை, சொறி, சிரங்கு, அரிப்பு போன்றவை வரும். உடலில் இரத்த ஓட்டம் குறைந்து சுவாசத்திறன் பாதிக்கும். தோள்பட்டை, முதுகுவலி ஏற்படும். ஓரளவு தளர்வான பருத்தி ஆடைகளை அணிவதுதான் உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றது. காற்று உட்புகவும் அதிகப்படியான வியர்வை வெளியேறவும் வழிவகுக்கும். ஈரத்தை நன்கு உள்வாங்கும் உடலுக்கு நல்ல குளிர்ச்சியும் தரக்கூடியது. சரிங்களா? லெகின்ஸ் அணியும் பெண்களுக்கு நான் இந்த மெசேஜ் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு லெகின்ஸ் இல்லாமல் கொஞ்சம் லூஸான பேண்ட்டாக போடுறது மிகவும் நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.